வணக்கம் என் நாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு முக்கியமா விநாயகர் சதுர்த்தி. விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேல முகத்தோனே, ஞானம் கொண்டவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. எல்லாரோட வாழ்க்கையிலையும் எல்லா வினையவும் விநாயகர் தீர்த்து வைப்பாரு. அதே மாதிரி என் வாழ்க்கையில நடந்துக்கிட்டு இருக்க செய்வனையவும் செயலிழக்க செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். ஏன்னா நான் செய்வேனேன்னு சொல்லி சொன்னது எதுக்காகனா, மக்களுக்கு கண் கூட தெரியுது எனக்கு வச்சிருக்கிறது செய்வனை தான். இல்லைன்னா அண்ணே வந்து இப்படி ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அவள் என்னதான் ஆட்டம் போட்டாலும், அவளுக்கு என்னதான் நகை பணம் பொருள் கொடுத்தாலும் உங்களை போட்டு கிள்ளுக்கீரை மாதிரி ஆட்டி படைக்கிறாளே, இவ்வளத்தையும் கேட்டுக்கிட்டு இவர் குடும்பத்தில் பார்த்தா அங்கே இப்போ வறுமையில் வாடுற மாதிரி அந்த அம்மா வீடியோ போடுது. சுமி பார்க்கறதுக்கே பாவமாக இருக்குது, அழுகுறாங்க, அவங்க கூக்குரலுக்கு இந்த ஒரு காதில் ஒலிக்கலையா அப்படிலாம் நிறைய பேர் யோசிப்பீங்க. காரணம் எனக்கு இவ வச்சிருக்கிற செய்வனை தான். செய்வனைங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை கூட நான் வந்து நம்ப மாட்டேன். ஏன்னா எங்கள் இதில் வந்து அதெல்லாம் கிடையாதுன்னு நினைக்கிறவங்க நாங்கள். எனக்கு ஒரு உள்ள ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, வாழ்க்கை பூரா இப்போ நேற்றே பார்த்தீங்க ஒம்பது மணி லைவில் எல்லாரும் என்னக்கா முகம் ஒரு சோகமாக இருக்குது, ஏக்கா அப்படி இருக்கீங்க, என்ன ஆச்சுக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டீங்க. அவள் பதில் என்ன சொன்னா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்கேன் நல்லா தான் இருக்கேன் சமாளிச்சால. அவளுக்கு நான் இப்போ குற்றாலம் போகிறது சுத்தமாக பிடிக்கல, என் குடும்பத்தோடு போகிறது. ரெண்டாவது இதுக்காகத்தான் நான் நகை வாங்கியும் கொடுத்தேன், அந்த கழுத்தில் போட்டிருக்கிறது. இது போக அந்த இன்னொன்று ஒரு மாடல் காட்டினா பாருங்க, ஏழு பவுனு ஒரு பெரிய கவர்னர் மாலை, அதுக்கு இப்போ வந்து ஒரு அடப்பை போட பார்க்குறா, எப்படியாவது அந்த ஏழு பவுன் நகையை நம்ம கவர் பண்ணிடணும், போட்டு பார்க்குற மாதிரி போட்டு பார்த்தா, ஏ என்னங்க இது நல்லா இருக்குல்லங்க பார்க்குறதுக்கு, எப்பயுமே வா போ வாடா போடான்னு பேசுகிறவ நகைக்கடை பஜாருக்கு போயிட்டா மாத்திரம் அப்படியே கூல கும்பிடு போடுவா. இது நல்லா இருக்குல்ல சிக்கா, இது பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்குல்ல, இது என் கழுத்துக்கு போட்டால் எப்படி இருக்கும், அப்படியே நான் இதை போட்டுட்டு ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போனா அப்படியே சபையே நிறைஞ்ச மாதிரி இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி அடிச்சு விட்டா. நான் சொன்னேன், சபை நிறைஞ்ச மாதிரி தான் இருக்கும், உன்னைய முதல்ல யார் கல்யாணத்துக்கு கூப்பிடுறது? ரெண்டாவது, ஏற்கனவே நான் உனக்கு நிறைய செஞ்சுட்டேன், ஏற்கனவே கொடுத்த நகையை கொண்டு போய் அந்த செயினை போய் பாலவிநாயகத்திட்ட கொடுத்து அதை போய் அடமானம் வச்சு அவன் கறியாக்கிட்டான். இப்போ திருப்பி அந்த கவர்னர் மாலைங்கிற பேரில் ஒரு ஏழு பவுன் செயினுக்கு எனக்கு அடப்பு போடுறதுக்கு நீ ட்ரை பண்ணுற, என்கிட்ட காசும் இல்லை ஒன்றும் கிடையாது, என்னை ஆளை விடுன்னு சொல்லி கோவிச்சுக்கிட்டு வந்துட்டேன். அவன் இந்த வாங்கி போட்ட நகை கூட நான் உங்ககிட்ட பொய் சொன்னேன், முப்பது ரூபா தான் கொடுத்தேன், மீதி காசு அவங்க அம்மாவோட அரை பவுன் மோதிரத்தை போட்டு வாங்கினா அப்படி சொன்னதெல்லாம் வந்து சுத்தமான பொய். என் காசுலேருந்து நான் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன். எதுக்காகனா என் குடும்பத்தோட நான் குற்றாலம் போகணுங்கிறதுக்காகவும் இவ கரைச்சல் பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த காசையுமே நான் செலவு பண்ணேன். சரி நம்ம போகிறோம், இவளை ஒரு சந்தோஷமா திருப்திப்படுத்திட்டு போவோம் அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கி கொடுத்துட்டு நான் கிளம்புனேன். ஆனால் இவ வந்து அதையும் வாங்கிட்டா, என்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் வாங்கிட்டு இப்போ உட்காந்துக்கிட்டு நைட்டு பூரா பஞ்சாயத்து. கடவுள் மேலே ஆணையா சொல்கிறேன், தாய் மேலே சத்தியமா, நைட்டு எனக்கு அவ்வளவு தூரம் இருமல். பத்து மணி லைவ் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும். முக்கால் மணி நேரம் தான் லைவ் போட்டேன். என்னால் ஒரு மணி நேரம் தொடர்ந்து பேசக்கூட முடியலை. சத்தியமாக சொல்கிறேங்க, நேற்று அவள் சுட்டு கொடுத்த மூணு சப்பாத்தியை திண்டேன். அதில் வந்து நான் கொஞ்சம் எண்ணெயை கூட ஊற்றிட்டேன் போல். அது போக வந்து அந்த தக்காளி கூட்டுல அவளும் எண்ணெயை பயங்கரமாக ஊற்றிட்டா போல. ஏதோ ஒன்று எனக்கு ஒத்துக்கிறல. நைட்டு பூரா ஒரே அஜீரணம், ஏப்பமா விடுறேன். என்னால் வந்து நெஞ்சு குத்தலு, நிமிந்து படுக்க முடியல, திரும்பி படுக்க முடியல. கொஞ்ச நேரம் பார்த்தா படுக்கிறேன், திடீர்னு பார்த்தா ஏவு ஏவு ஏவுன்னு ஏப்பம் வருது, எந்திரிச்சு உட்காடுறேன். திருப்பி பார்த்தா பப்புவுக்கு நேற்று முடியாமல் போயிருச்சு. அது ஒரு பக்கம் பார்த்தா வாமிட்டு, அது என்னத்தை தின்னு திஞ்சு தெரியல, இல்லை காலில் வச்ச பாலை எதுவும் நைட்டு குடிச்சிச்சு, அது சேரல என்னன்னு தெரியல. ஒரே வாமிட்டு, லூஸ் மோஷனு, ஒரே வீடு பூரா அந்த பெட்ரூம்குள்ள நான் தான் அது பாத்ரூம் போக தொடச்சி போட நாலு அஞ்சு தடவை அதுக்கு வந்து லூஸ் மோஷன் போயிருச்சு. அதே மாதிரி வாமிட்டு வாய் வழியாக கக்குது. நான் இதுக்கு ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டு போகணும் வந்திருக்கேன். நேற்று இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. நானும் நெஞ்சு கறிக்குதுன்னு சொல்லி ஏப்பமா விட்டுக்கிட்டு இருக்கேன். பப்பு வாமிட் எடுத்துக்கிட்டு அப்படியே பார்த்தா அங்கங்கே பார்த்தா வெறும் ஆய். அதை நான் தான் அள்ளி போட்டுக்கிட்டு தொடச்சி துணியில எடுத்து எடுத்து போட்டு இப்போ காலில் கூட வரும்போது ஒரே வீடு பூரா ஒரே கவிச்சி வாடை வருது, கவுளு வாடை அடுக்குது வருது பெட்ரூமில். இப்போ பினாயில போட்டு கழுவி விடுன்னு சொன்னால் நான் தான் மாப்பு போட்டு தொடச்சி பினாயில் போட்டு இல்லை இந்த லைசால் அதை போட்டு கழுவி விட்டுட்டு வர்றேன். இதை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, நேற்றுலேருந்து எனக்கும் உடம்பு சரியில்லை, பப்புக்கும் உடம்பு சரியில்லை, அதுக்கும் வயிற்றால வாந்தி, எனக்கும் அஜீரண கோளாறு, இருமல் வேற. ஒரு பொட்டு எந்திரிக்கலைங்க. திரும்பினா திரும்பி என்ன பிளான் பண்ணியிருக்க, வெள்ளிக்கிழமை போறியா, கன்ஃபார்மா போறியா அப்படின்னு கேட்டால் ஆமாப்பா போறேப்பான்டேன். அதோட திரும்பி படுத்தவ தாங்க. ஒரு வார்த்தை திரும்பி என்ன செய்யுது, உனக்கு என்ன உடம்புக்கு என்ன, மற்ற நேரம் கூட இதே சம்பளம் வர்றதுக்கு முத நாள் எனக்கு இந்த மாதிரி இருமல் வந்திருந்தாலோ நெஞ்செரிச்சல் வந்திருந்தாலோ என்னை அப்படியே தடவி கொடுத்து அப்படியே ஜீரக தண்ணி போடவா, வெந்தய தண்ணி போடவா, சுடு தண்ணி போடவா, சுக்கு காப்பி போடவா அப்படின்னு சொல்லி ஓவர் நடிப்பை நடிச்சு இந்நேரம் எனக்கு முத நேற்று காலையில தான், முந்தா நாள் நைட்டோ நேற்று காலையிலேயே தான் சம்பளம் வருது. ஏ நேற்று மத்தியானமே என்னை கூட்டு போயிட்டா. கையில காசை வச்சிருந்தா இவன் குற்றாலத்துக்கு போய் செங்கோட்டைக்கு போய் காசை பூரா கரியாக்கிடுவேன், அதனால கையோட போய் நகையை வாங்கிடுவான், அப்பதான் இவன் யாருக்கிட்டையாவது பிச்சை எடுத்து கூட போயிருவேன் அப்படிங்கிற என் நம்பிக்கையில என்கிட்ட இருந்த காசை பூரா பிடிங்கிட்டான் வந்த சம்பளத்துல. ஆக என்கிட்ட இப்ப என்னை வெறும் பிச்சைக்கார மாதிரி விட்டுட்டு இதே நேத்து இல்லாம முந்தா நாள் நைட்டு எனக்கு இதே மாதிரி இருமலோ இல்லை ஒரு சளியோ இல்லை ஒரு அஜீரண கோளாறோ வந்திருந்தா தடவி கொடுத்து என்னை பார்த்துருந்துருப்பான். நேற்று காலையிலேயே கறக்கிறத கறந்துட்டா, நாகர பஜாருக்கு போயிட்டு வந்தாச்சு. ஆக என்கிட்ட ஒன்றும் இல்லை. இனிமே ஒரு மாசத்துக்கு என்னை எந்த தொந்தரவு பண்ண மாட்டான். தொந்தரவு அவ பண்றது இல்லை, நான் அவளுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது. காரணம் என்னன்னா, நான் ஏதாவது ஒன்றுனா இனிமேல் எனக்கு நானே பார்த்துக்கிறணும். இதை எதுக்கு நான் சொல்ல வர்றேங்கன்னா, இன்னைக்கே இவ்வளோ தூரம் பண்ணுறாளே, நாளைக்கு நான் வந்து முடியாமல் போய் படுத்துக்கிட்டேன்னா இவ தான் என்னைய பார்க்க போகிறாளா? இவ பார்க்குற லட்சணம் இப்போ தெரியுதா? வாழ்க்கையில் நான் ஒன்று சொல்லவா, கட்டின பொண்டாட்டிக்கு காசு கொடுக்குறோமோ கொடுக்கலையோ, நல்லது செய்கிறோமோ செய்யலையோ, என்றைக்குமே அவங்க நம்ம நினைப்போடவே வாழ்வாங்க. என்னைக்குனாலும் கட்டின புருஷன் நம்மளை தேடி வருவாருங்கிற நம்பிக்கையோடு வாழ்வாங்க. ஆனால் இவளை மாதிரி ஆளுங்கள்லாம் எப்படி தெரியுமா, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா இன்னொருத்தன் இன்னொருத்தன். நான் என் வாயால் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன், என்னையெல்லாம் முழுசாக அவன் நம்பவும் கிடையாது. என் குடும்பத்தோடு நான் போயிடுவேணுங்கிற சந்தேகம் அவளுக்கு முழுக்க முழுக்க வந்துருச்சு. தினம் காலைல எந்திரிக்கிறது, என் செல்லுக்கு சுமி என்ன மெசேஜ் போட்டிருக்கா, வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காளா, இல்லை வேற எதுவும் என்கிட்ட வந்து பேசியிருக்காளா, எவ்வளோ நேரம் பேசியிருக்கா, எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுறா. முந்தி மாதிரி இப்போ வந்து அவள் லூசில் விடுற மாதிரி இல்லை, என்னைய வந்து கிடுக்கு பிடி பிடிக்கிறா. அவள் தான் வந்து ஏதோ சுகையில் புச்சுக்குட்டி லவ் you love யூன்னு போறான்னு சொல்றீல, அப்புறம் எதுக்கு என்னை நீ கிடுக்கு பிடி பிடிக்கிற? சுமி என்கிட்ட வந்துருவாங்கிற பயம் வந்துருச்சா? இல்லை சுமி கூட போய் நான் வந்து மல்லிகைப்பூ வச்சு மான்வேட்டை ஆடிடுவேங்கிற அந்த ஒரு ஒரு மாதிரி ஒரு அலாட் வந்துருச்சா உனக்கு? என்னன்னு தெரியலை. ஆனால் இப்போ என்னைக்கு எப்போ எடுத்தாலும் பார்த்தா என் செல்ஃபோனை எடுக்கிறது, நோண்டுறது, அதில் நான் என்ன பேசியிருக்கேங்கிறத வாட்ச் பண்ணுறது, இதே பொழப்பாவே தெரியுறா. நான் என்ன சொல்கிறேன், உனக்கு கொடுத்த வாய்ப்பு மாதிரி அவளுக்கும் நான் வாய்ப்பு கொடுப்பேன். என்ன வாய்ப்பு? குற்றாலம் போகிறதுக்கு வாய்ப்பு. உன்னைய மாதிரி யாரும் போய் குடிச்சிட்டு இது யாருப்பா அது, டேய் தேவையில்லாமல் ஃபோன் பண்ணாங்கடா, இளவெடுத்தவங்களா, சும்மாவே இருக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் ஃபோன் அடிக்கிறது மெண்டல்களா. சே, வீடியோ போடுற மைண்டே போயிடும். நல்ல விநாயகர் சதுர்த்தி காலையில் எந்திரிச்சோமா, குளிச்சோமா, காலைல இப்போ காப்பியை போட்டு கொடுத்தோமா, பிள்ளையார்பட்டிக்கு தான் போவேணாம். சரி வீட்லையாவது ஒரு பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து அதுக்கு ஒரு படையில வச்சு கொலக்கட்டையை சுட்டு ஒரு நல்லது பொள்ளதை ஆக்கி செஞ்சு ஒரு சாப்பிட்டு ஒரு சைவம் ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டு நானும் ஒரு நிம்மதியாக இருப்பேன். இவளுக்கு அந்த பழக்கமே நூறு பர்சன்ட் இல்லை. ஏன் இருக்கிற வரைக்கும் காசை உறிஞ்சுறதுக்கு தான் ஆள். மற்றபடி இவளை பற்றி பேசுறதுக்கு எனக்கு இப்போதைக்கு ஒன்றும் தோணலை. நான் போகிறேன், இப்போ போவேன், ஏதாவது கொலக்கட்டை கீழே சுண்டல் கிண்டல் வேணுமான்னு கேட்பேன். செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட இருப்பேன். இல்லையா வாங்கின பொருட்களை பூரா எடுத்துகிட்டு போய் நேராக சுமிக்கிட்ட கொடுத்து கொலக்கட்டை செஞ்சு நான் என் பேரன் என் குடும்பமாக பிள்ளையார் வச்சு கும்பிட போகிறோம். இதுதான் முடிவு. சரியா? இதுக்கு மேலே வள வள கொல கொலன்னா இனிமேல் பேச மாட்டேன். ஒரு வீடியோ போட்டால் எட்டு நிமிஷம் பத்து நிமிஷத்தை தாண்டாது. இருபது நிமிஷம் பேசி கத்தி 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 தொண்டை தண்ணி ஆத்தி எனக்கு என்ன கிடைக்க போகுது? இதனால சம்பாரிச்சு சம்பாரிச்சு இவளுக்கு தான் எல்லாம் செய்கிறேன். என்னைய மதிக்கிறாளா? இவ்வளோ கத்தி கூப்பாடு போட்டு சம்பாரிச்சு என்னைய வந்து பார்க்கறதும் இல்லை. நான் ஏதோ அனாதை மாதிரியும் என்னை வந்து எதுவுமே பார்க்காம ஒரு டானிக் எடுத்து கொடுக்கறது இல்லை, ஒரு காப்பி போட்டு தர்றது இல்லை, ஒண்ணுமே பண்றது இல்லை. இந்த குடும்பத்துல வாழ்றதுக்கு பேசாம நான் வேற முடிவு எனக்கு நான் எடுக்கணும் போல தோணுது. நன்றி. இதுக்கு மேல என்னால பேசுறதுக்கு வாய் வரல, பேச்சு வரல. எல்லாரும் நீங்களாவது விநாயகர் சதுர்த்தியை சந்தோஷமா கொண்டாடுங்க.
கொலக்கட்டை வைங்க. என் மாப்பிள்ளைகளுக்கு, தங்கச்சி பிள்ளைகளா உங்களுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா என் குடும்ப பிரச்சனை என்னோட போட்டும், நீங்களாவது சந்தோஷமா கொலக்கட்டையை சுட்டு புருஷன்மார்களுக்கு கொடுத்து பிள்ளைகளுக்கு கொடுத்து சாமியை கும்பிட்டு நல்லா விநாயகரை வந்து கும்பிட்டு இன்னைக்கு வெற்றியோட ஜெயத்தோட ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பமும் சீரும் சிறப்புமா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி இந்த அண்ணனோட வாழ்த்து என்றைக்குமே உண்டு. நான் இன்னைக்கு இப்போ கிளம்பி போய் போய் இருமலுக்கு போய் பார்க்க போகிறேன். ஏன்னா நேற்று ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். காசுக்கு ஆசைப்படுறவ இவங்கிறத நான் ஒரு விஷயத்துல கண்டுபிடிச்சிட்டேன். அதை மாத்திரம் சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது இவளுக்கு மாத்திரம் முடிக்கு ஒரு பிரச்சனைனா மண்டையில வழுக்க விழுந்தாலோ இல்லை தேமல் வந்தாலோ இல்லை இவ பிள்ளைக்கு வந்து சொறி சரங்கு வந்தாலோ போய் ஆதித்யன் டாக்டர்கிட்ட போய் பதினெட்டாயிரம் ரூபா செலவு பண்ணி ஸ்கின் பாப்பா. ஆனா எனக்கு இருமல் ஒரு வாரமா நானும் கண்டகலிய மாத்திரையெல்லாம் வாங்கி மெடிக்கல்ல மெடிக்கல்ல வாங்கி போட்டு எனக்கு கேட்கல. கடைசி கட்டமா சரி வாப்பா ஆஸ்பத்திரிக்கு போவோம் அப்படின்னு கூப்பிட்டாச்சு. எனக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் இருக்கிறார். ஏற்கனவே இந்த குருத்தேட்டர் பக்கத்துல ஒரு டாக்டர் நுரையீரல் ஸ்பெஷலிஸ்ட், அவர்கிட்ட போவோம் வாப்பான்னு கூப்பிட்டா பெரிய ஆஸ்பத்திரிக்கு போவோம் வா அங்க போய் பார்ப்போம் அப்படிங்கிறா. இப்பவே இவ என்னைய ஒரு சாதாரண இருமலுக்கு பிரைவேட் ஆஸ்பத்திரியில ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்க விட மாட்டேங்கிறாளே, நாளை பின்ன இவ தான் என்னை கூட்டு போய் ஒரு ஹார்ட் அட்டாக்கோ ஒரு வந்து பைபாஸ் சர்ஜரியோ இல்லை ஒரு ஸ்ட்ரோக்கோ வந்தா என்னைய போய் பிரைவேட் ஆஸ்பத்திரியில் வச்சு பார்ப்பாள. இவளுக்கு எப்படி தெரியுமா, இவ காசையும் செலவு பண்ணக்கூடாது, அதே நேரம் எனக்கும் வியாதி குணமாகணும். ஆனா இவ குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று வந்தா பிரைவேட் ஆஸ்பத்திரியில போய் பத்தாயிரம் இல்லை இருபதாயிரம் ரூபா கூட செலவு பண்ணி பார்க்கறதுக்கு இவ தயார். என்னைய அனாதை போன மாதிரி நடு ரோட்ல போட்டுட்டு மாநகராட்சியில் அள்ளிட்டு போங்கன்னு சொல்ற அளவுக்கு தான் என்னை விடுவா போல. இதை நல்லா பார்த்துக்கிட்டேன். சுமிக்கு ஒரு வார்த்தை நான் சொல்லிக்கிறேன், இவளை நம்பி நாங்கள் இல்லை சுமி, க தயவு செய்து என்னை புரிஞ்சுக்க. என்னைக்குனாலும் நான் உன்னைய தேடி தான் வருவேன். அது நைட்டு நள்ளிரவு பன்னெண்டு மணியாகவும் இருக்கலாம், இல்லை வந்து எப்போ வேணாலும் வரலாம். நான் வந்தா என்னைய வந்து ஒதுக்கிடாம, என்னடா இவர் சம்பாரிச்சு பூராத்தையும் அவகிட்ட தானே கொடுத்தாரு, இன்னைக்கு வெறும் ஆளா பிச்சைக்கார கோலத்துல வந்திருக்கிறாருன்னு சொல்லி என்னைய கலட்டி விட்டுறாத, கை விட்டுறாத. என்ன இருந்தாலும் நீ தான் என்னை கடைசி வரைக்கும் பார்க்க போறவங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. இவளை என்னை பார்க்க மாட்டா. ஸோ என்னை எப்பயுமே ஒரு ஆதரவு கருத்தோட வைங்க. நானும் நம்ம குடும்பத்துக்கு விசுவாசமா இருப்பேன். இவளுக்கு என்னதான் விசுவாசமா இருந்தாலும் இவ என்னை மதிக்கவும் போறது கிடையாது, என்னை தூக்கி போட்டு மிதிக்க தான் செய்வா. ஸோ நீங்க நான் வந்தா இப்ப இல்லை எப்போவோ எனக்கு கூடிய சீக்கிரம் வந்துருவேன். செய்யற செய்யறதை செஞ்சுட்டு அப்படி கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் முடியாம வந்தாலும் என்னைய பார்த்து தேத்தி தெம்பு கொடுத்து ஆதரவு கொடுத்து என்னைய நல்லபடியா மீட்க வேண்டியது உங்க கடமை. உன் தாலி பாக்கியம் உனக்கு முக்கியம்னா என்னை நீ காப்பாத்து. இவளுக்கெல்லாம் தாலியும் இல்லை முக்கியமும் இல்லை. ஏன்னா இவ தாலி வந்து பாலவிநாயகம் கட்டினது. அதனால அவன் மண்டையை போட்டாதான் எதா இருந்தாலும் இவ செய்வா. பூ எடுக்கிறது புட்டு எடுக்கிறதெல்லாம். நான்லாம் போனேன்னா எதுவுமே செய்ய மாட்டான். ஏன் இன்னைக்கு வந்து நல்ல நாள், எதுவும் பேசக்கூடாது, நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லதே நினைப்போம். சரியா? அவனும் நல்லா இருக்கட்டும், நானும் நல்லா இருக்கேன். சரியா? சந்தோஷம் மக்களே. என் சுமியும் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும். நான் வெள்ளிக்கிழமை கிளம்புறது குற்றாலத்துக்கு உறுதி உறுதி உறுதி. எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிறேன். Thank you so much. Happy Vinayagar Chaturthi day.
I love you.